ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் ஃபாரஸ்ட் ரோட்டில் நாடா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக மொத்தம் மூணு வீடு இருக்குது. கீழே ஒரு வீடு, அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே இந்த மாதிரி மூணு வீடு இருக்குது. கீழே இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மூணு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மேலே இருக்கிற ரெண்டு வீடும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மூணு வீட்டுக்கும் தனித்தனி சர்வீஸ் இருக்குது. தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி ரெண்டுமே இருக்குது. பாத வசதி வந்து பார்த்திங்கன்னா கார் போகிற மாதிரி பாத வசதி இருக்குது. முக்கியமாக குடியிருப்பு பகுதியிலேயே இருக்குது. நல்ல வருமானம் தரக்கூடிய வீடாக இருக்குது. நீங்கள் இந்த வீட்டை வாங்கி ரெண்டல் கூட விடலாம். வீடு வந்து பழைய வீடு தான். வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். அண்ட் தரை எல்லாமே பார்த்திங்கன்னா மொசக்கி தரை தான் போட்டிருக்காங்க. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. தேனி புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயேவும் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.